ிபதினால மூணாவது வீதியில கூடியிருக்கோம் டவர் வைக்கிற பக்கத்து வீடு எங்க வீடு தான் டவர் வைக்கிறதுக்கு இல்லாத எல்லா ஏற்பாடையும் நாங்களும் பண்ணோம் காலையில மெட்டீரியல் இது கிடையாது ஸ்ட்ராங் கிடையாது சொன்னா கேக்கிறதும் கிடையாது எங்களுக்கு அடுத்த வர்ற குழந்தைகளுக்கு எல்லாம் இதெல்லாம் பாதுகாப்பே இல்லை அதனால தயவு செஞ்சு இதை நிறுத்துறதுக்காக நாங்க கவுன்சிலர் கிட்ட சொல்லி அவங்க ஆந்தவே வந்துட்டு இருக்காங்க கொஞ்சம் நிறுத்தணும் பேசினோம் கூப்பிட்டு முதல்ல அட்வைஸ் பண்ணும் பண்ண கூடாது பண்ணு கேட்கல மறுபடியும் பண்ணாங்க மூணு நாலு தடவை பண்ணோம் கேட்கவே இல்லை போலீஸ் ஸ்டேஷன் போனோம் இவங்க எல்லார்கிட்டையும் கூட்டிட்டு போய் பேசணும் எங்கேயுமே அவங்க இது பண்ணல கடைசி இதெல்லாம் எல்லாம் ஏற்பாடு பண்ணி எல்லாம் கரெக்டா பண்ணினதுக்கு அப்புறம் செட்டாயிடுச்சுன்னு விட்டோம் ஒரு மாசம் கூட எல்லாம் மறுபடியும் தொடங்கிருக்காங்க இன்னைக்கு காலையில எல்லா மெட்டீரியலும் வந்து இறங்கியிருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு தப்பு கிடையாது என்ன சொன்னாலும் ஒன்னா தான் இருக்கும் இந்த ஒரு விஷயத்துல கேக்குறதே கிடையாதுங்க சார் வயல் நாங்க அதுக்கப்புறம் ஆரம்பிப்போம் போராட்டம் நிறைய இருக்குல்ல எங்களுக்கும் இருக்கேன் என்னோட வீட்டுக்கு தான் இந்த வந்து டவர் போடுறதுக்காக அவங்க ஸ்டெப் எடுத்துட்டு இருக்காங்க இந்த ஸ்டெப் எடுக்கிறதுல பாத்தீங்கன்னா சார் இவங்களுடைய பில்டிங்ல பாத்தீங்கன்னா இருக்கு டவர் ஆக்ட்ல என்னென்ன இருக்கோ அது எதுவுமே இவங்க வந்து ஃபாலோ பண்ணல இவங்களுடைய பில்டிங் வந்து ஸ்டெபிலிட்டி கிடையாதுங்க அதாவது இவங்க வந்து நாங்க வந்து கலெக்டர் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து சார் அவங்க கூப்பிட்டு என்கொயரி பண்ணாங்க நாங்க வந்து சிஎம் சைலுக்கு நாங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் அதுக்கப்புறம் விஏ வந்தாங்க சார் தாசில்தார் வந்தாங்க கார்பரேஷன்ல இருந்து வந்தாங்க எல்லாம் என்கொயரி பண்ணாங்க சார் என்கொயரி பண்ணதுக்கு அப்புறம் என்னாச்சு அப்படின்னு சொன்னா இவங்க வந்து இந்த பில்டிங் வந்து உகந்ததை இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாரும் சர்டிகேட்டங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க சார் டவர் இந்த இதை வந்து எல்லாமே ஃபாலோ பண்ணுறது எல்லாமே டவர் விஷன் இந்தியா பிரைவேட் லிமிடெடுங்கிற சென்னையிலேருந்து ஒரு கம்பெனிஸ் தான் இதை பண்ணிட்டு இருக்காங்க சார் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க சார் ஒன் மந்த்து வந்து இதை விட்டுட்டாங்க விட்டுட்டு இப்போ இதெல்லாம் முடிச்சிடு முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு நாங்கள் விட்டுடுவோம் அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து ஒரு ஆன்லைனில் வந்து ஒரு ஆர்டர் காப்பி வாங்கிட்டு வந்ததாக சொல்கிறாங்க அதில் எந்த சிக்னேச்சரும் வந்து இல்லைங்க அந்த ஆர்டர் காப்பியை வச்சுட்டு சார் அப்புறம் பில்டிங்கோட யாரோ வந்து தேர்ட் பர்சன்ட்டை யார்கிட்டயோ ஒரு திருட்டோம் வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி சர்டிஃபிகேட் ஒன்று வாங்குறதை அவங்க காமிக்கிறாங்க அந்த ஸ்டெபிலிட்டி சர்டிஃபிகேட் வந்து காமிக்கிறாங்க அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம ஸ்டேஷனில் கொடுத்து மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணுறாங்க ரீஸ்டார்ட் அப்புறம் நாங்கள் வந்து ஸ்டேஷன் வந்து போய் சேகரிங்கிற இன்ஸ்பெக்டரை நாங்கள் மீட் பண்ணுறோம் சார் மீட் பண்ணும்போது அவர் வந்து டிசி போய் மீட் பண்ண சொல்லி சொல்றாரு மீட் பண்ண முன்னே சார் அது வந்து ஒரு த்ரீ டேஸ் பேக் தான் நடக்குது த்ரீ டேஸ் பேக்னா இவங்க தான் நாங்கள் அப்பவே நாங்கள் சொல்லிட்டு வரோம் சார் இது மாதிரி வந்து எந்த வித ஃபைனல்ஸ் ஆகாத நாங்கள் மறுபடியும் அகெயின் சிஎம் செல்லுக்கு நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வரோம் சார் இந்த ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள்ல எல்லாமே மூடி தான் சார் இவங்க வந்து இப்போ ஒரு ஆர்டர் காப்பி வாங்கியிருக்காங்க அதுல எந்த விதமான இதுமே இல்லை சிக்னேச்சர் எதுவுமே இல்லை சார் அவங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ணி வாங்கியிருக்காங்க இப்ப வந்து ஃபர்தரா வந்து இன்னைக்கு நாங்க எல்லாம் சேர்ந்து சார் இவங்க எல்லாமே மேன் பவர் எல்லாம் வந்திருக்காங்க மேன் அதுக்கு அதுக்குன்னா டூல்ஸ் எல்லாம் வந்துருச்சு ஏன்னா வந்ததுனால நாங்க இதெல்லாம் வந்து சேர்ந்து ஒண்ணு சேர்ந்து இப்ப வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் சார் குடும்பத்துக்கு பாதிப்பு இருக்கு சார் கிட்டத்தட்ட இங்க வந்து பாத்தீங்கன்னா சார் எங்களுக்கு வந்து இங்க சார் இது இல்லாம பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு சில்ட்ரன் ஸ்கூல் ஒண்ணு இருக்கு அதாவது ஸ்கூல் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா சார் ஒரு ஒரு ஐநூறு வீட்டுகள் மேல வந்து பாதிப்பு இருக்கு சார் குடும்பங்கள் வந்து பாத்தீங்கன்னா சார் ஐநூ ஐநூறு ஃபேமிலிஸ் இருக்கு சார் இதுல வந்து பாத்தீங்கன்னா சார் அபார்ட்மெண்ட் காரங்களா ஏற்கனவே அப்செக்ஷன் லெட்டர் வந்து கொடுத்திருக்காங்க சார் சான்சி அபார்ட்மெண்ட் பக்கத்துல ஒண்ணு இருக்குங்க அவங்களுடைய இது வந்து இது கொடுத்துருக்காங்க சார் அப்செக்ஷன் லெட்டர் கொடுத்துருக்காங்க கொடுத்துட்டா எல்லாமே ஸ்டாப் ஆயிருச்சு சார் இன்களூடிங் நாங்க வந்து ஏஇ அதாவது பவர் கனெக்ஷன் வாங்குறதுக்காக உங்க அப்ளை பண்ணியிருக்காங்க சார் டவர் விசன் இந்தியா பிரைவேட் லிமிடெட்லதான் கொடுத்துருக்காங்க அப்ளை பண்ணியிருக்காங்க அவங்க கிட்ட கூப்பிட்டு சார் இஇ எல்லாத்தையும் கொடுத்து இது வந்து இந்த பில்டிங் வந்து அப்செக்ஷன் இருக்கிறதுனால வந்து இனிமேல நான் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க சார் ஆனா இன்னைக்கு ஃபர்தர மறுபடியும் அவங்க ரீஸ்டார்ட் பண்ணிருக்காங்க